Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் என்ன ட்ரேட் எடுக்கலாம், ஸோ டெக்னிக்கலாக நிஃப்டி வந்து என்ன ப்ரெடிக்ட் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். ஸோ அது போக இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு, ஸோ நாளைக்கு வந்து நமக்கு ஒரு ட்ரேடிங் டிப்ஸ் அண்ட் பிட்ஸ் வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒரு கேப் அப் ஓப்பனிங் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு டவுன்ஃபால், அதாவது ஒரு ஃபஸ்ட்டு டார்கெட்டை வந்து நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி ரீச் பண்ணிவிட்டு திருப்படி வந்து ஒரு டவுன்ஃபால் கொடுத்துருக்கு. ஸோ நிஃப்டியில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா HDFC பேங்கும் சரி ICICI பேங்கும் சரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே 2023 ஒரு அதானி என்டர்பிரைசஸில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்ததாக ஹிண்டன்பர்க் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ செபி அதில் வந்து ஒரு விசாரணையும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஜூன் 27 அன்னைக்கு மறுபடியும் ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு ட்விட் போட்டிருந்தாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து செபியை டேக் பண்ணி அதானி என்டர்பிரைசஸோடைய டெரிவேட்டிவ்ஸில் வந்து கிங்டன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு யூஎஸ் கம்பெனி வந்து ஷார்ட் பொசிஷன் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து செபிக்கு வந்து ஒரு மெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்விட்டு வந்து உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் வந்து ஒரு கண்டினியூஸாக வந்து இப்போ ஒரு 2-3 நாளாக சைலண்ட்டாக இறங்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஃபிபோனாக்கி சப்போர்ட்டையும் அதானி என்டர்பிரைசஸ் உடச்சி டே கேண்டிலில் க்ளோஸிங்கும் கொடுத்துருக்கு. ஸோ நமக்கு அடுத்ததாக நியரஸ்ட் சப்போர்ட்டாக நமக்கு 3110 அப்படிங்கிறது ப்ரெடிக்ட் ஆகுது.
ஸோ ஸ்விங் ட்ரேட் எடுக்க விருப்பப்படுறவங்களும் ஆப்ஷனில் வந்து ஒரு புட் என்ட்ரி எடுக்கலாம். ஸ்டாக் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ண விரும்புகிறவங்களும் அதானி என்டர்பிரைசஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். 3180 அப்படிங்கிறது ஒரு ஸ்டாப் லாஸ் லெவலை வச்சு பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து அது என்ன நமக்கு ஃபார்ம் ஆக போகுது. ஸோ 180 150 வரைக்கும் வந்துட்டு கூட உங்களுக்கு திரும்ப ஒரு இறக்கம் வரலாம். 180ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்குது. அதை பிரேக் பண்ணாதான் மறுபடியும் அதானி என்டர்பிரைசஸ் ஒரு ஜம்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 3110 அப்படிங்கிற அந்த சப்போர்ட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ இன்ட்ராடேயில் நாளைக்கு ஸ்டாக் ஆப்ஷனுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் டிசிஷனை நீங்கள் எடுக்கலாம். நிஃப்டி இப்போ வந்து நமக்கு ஓவராலாக நமக்கு என்ன ஒரு ப்ரெடிக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 24,180 அப்படிங்கிறது வந்து ஒரு வீக்லி சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட் வரைக்கும் உங்களுக்கு ஒரு இறக்கம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது நாளைக்கு நடக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம். ஒருவேளை நாளைக்கு நமக்கு 24,240 வரைக்கும் உங்களுக்கு டே சப்போர்ட் இருக்குது. ஸோ அதை உடைச்சாதான் உங்களுக்கு அடுத்ததாக இருக்க வீக்லி சப்போர்ட்டுக்கு வரும். ஒருவேளை நமக்கு அப்சைடில் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டு நிஃப்டியில் வரணும் அப்படின்னா 24,398 அப்படிங்கிற ஒரு ஃபிபோனாக்கி லெவலை வந்து உடச்சி 1 ஹவர் கேண்டிலாவது நமக்கு க்ளோசிங் வச்சாதான் ஃபர்தராக உங்களுக்கு அப்ட்ரெண்டுக்கு நாளைக்கு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கும். 24,240ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு 24,240இல் வந்து ஒரு ரிவர்சல் கிடச்சாச்சுன்னா ஒரு கால் என்ட்ரி எடுக்கலாம். 24,380 நம்ம டார்கெட்டாக வச்சு எடுக்கலாம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 52,850ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான டே சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நமக்கு பிரேக் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது 52,450 அப்படிங்கிற ஒரு டார்கெட், அதாவது புட் சைடுக்கு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஒருவேளை நாளைக்கு வந்து நமக்கு 52,850இல் வந்து ஒரு ரிவர்சல் ஆனால் மறுபடியும் உங்களுக்கு 53,200 அப்படிங்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை மறுபடியும் ரீச் பண்ண தான் செய்யும். ஸோ நமக்கு சப்போர்ட்டில் ரிவர்சல் ஆனால் நம்ம நிஃப்டிலேயோ இல்லை பேங்க் நிஃப்டிலேயோ நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நிஃப்டிக்கு நம்ம 24,200 கால் ஆப்ஷனையும், அதே நேரம் ஒரு கேப் அப் நமக்கு நாளைக்கு இருந்தால் 24,398, அதாவது 400 அப்படிங்கிற ஒரு லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் ஆனால் 24,450 புட்டையும் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்குவோம். எந்த பக்கம் நமக்கு ஒரு டைரக்ஷனல் கிடைக்குதோ அந்த பக்கம் வந்து நம்ம ஒரு ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்டாக் ஆப்ஷனும் பார்த்துருக்கோம், நிஃப்டியும் பார்த்துருக்கோம். பேங்க் நிஃப்டியில் வந்து 52,800 காலையும் அதே நேரம் 53,300 புட்டையும் நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஒருவேளை நமக்கு ஒரு சப்போர்ட்லேருந்து ரிவர்சல் கிடச்சிச்சின்னா ஒரு கால் என்ட்ரியும், ஒரு கேப்பப்பில் ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நமக்கு சஸ்டைன் ஆக முடியாமல் ஒரு ரிவர்சல் ஆனால் ஒரு புட் என்ட்ரியும் வந்து நம்ம எடுக்கலாம். நீங்களும் ஒரு நல்ல அனலைஸ் பண்ணி உங்களுடைய டிசிஷனை நீங்கள் எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the watch.